யாராவது என்கிட்ட வந்து பெண்கள் எமோஷனல் ஆனவங்கன்னு சொன்னா அல்லது அவங்களோட எமோஷன்ஸ் தான் அவங்களோட பலகீனம்னு சொன்னா நான் ஒத்துக்க மாட்டேன். நான் அப்ப கான்வென்ட்ல மூணாவது வகுப்பு படிச்சிட்டு இருந்தேன். செயின்ட் மேரிஸ் பாண்டா நல்லா சபியா கும்னு இப்படி இருப்பேன். எனக்கு பேண்ட் தச்சிட்டு வந்து கொடுத்தாங்க, ஹாஃப் பேண்ட்ஸ். நான் அதை போட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடுறதும் ஒடியாறதுமா இருந்துட்டு இருந்தேன். கீழ இருந்து எதையோ எடுக்கலாம்னு குனிஞ்சனா பின்னாடி தையல் விட்டு போச்சு. டார் பசங்கெல்லாம் என்னை பார்த்து கேலி பண்ணி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிளாஸே ரெண்டு பட்டு போச்சு. அப்ப சிஸ்டர் வந்தாங்க. அவங்க நான் சோகமா உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்தாங்க. அழுதுட்டு கூட இருந்திருப்பேன். பார்த்துட்டு என்னன்னு கேட்டாங்க. நான் எதுவுமே சொல்லல. வேற யாரோ இவன் பேண்ட் கிழிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க. அவங்க என்ன அங்கிருந்து கூட்டிட்டு போனாங்க. அவங்க முகத்துல ஒண்ணுமே இல்ல, எந்த உணர்ச்சியும் இல்ல. அவங்க கிளாஸா பாதியிலேயே விட்டுட்டு என்ன அவங்களோட அறைக்கு கூட்டிட்டு போனாங்க. அவங்க அந்த ஸ்கூல் கேம்பஸ்லயே தங்கி இருந்தாங்க. அவங்க அறைக்கு என்ன கூட்டிட்டு போய் கழட்டி கொடுத்தாங்க. நானும் ட்ரௌசரை கழட்டி கொடுத்தேன். அவங்க அதை தைச்சாங்க. ஒரு அஞ்சாறு நிமிஷம் தான் ஆயிருக்கும். போட்டுக்கன்னு கொடுத்தாங்க. திரும்ப கிளாஸ்க்கு கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. அவங்க செஞ்சது முற்றிலுமே உணர்வு பூர்வமானது. எமோஷனலா செஞ்சாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த எமோஷன் எப்படி தப்பாகும்? எமோஷன் எல்லா நேரத்திலயுமே தப்பாகுமா? நான் எல்லாருக்கும் முன்னாடி உட்கார்ந்திருந்தேன். எல்லாரும் என்னை பார்த்து பார்த்து கேலியா சிரிச்சிட்டு இருந்தாங்க. நானும் படிக்கல, கிளாஸ்ல யாருமே படிக்கல. என்னை கூட்டிட்டு போய் பத்தே நிமிஷத்துல வேலையை முடிச்சு கூட்டிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சொல்லிக் கொடுக்க வேண்டியது சொல்லி கொடுத்தாங்க. அதனால எமோஷனாலிட்டி கண்டிப்பா தவறானது அப்படின்னு நாம சொல்ல முடியாது.